Hi views, welcome to dada aseel care. நான் உங்கள் தாதாபாய். இன்றைக்கி உங்களுக்கு இப்போ இருக்கிற சீசனில் வரக்கூடிய சீக்குக்கு நம்ம என்ன பண்ணுறதுன்னா வந்து உங்களுக்கு சொல்லித் தரப்போகிறேன். தேவைப்படுறவங்க ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம பண்ணுற விஷயம் வந்து மனிதர்களை காப்பாற்றுறோமோ இல்லையோ, மனிதர்கள் விரும்பி வளர்க்குற வெப்போர் கோழிகளை காப்பாற்றுறதுக்கு உண்டானத ஒரு மருத்துவம் தான் சொல்கிறது. இந்த வெயில் நாட்களை பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட எல்லா இடத்துலையுமே அப்படி இந்த சீக்கு வந்து பரவிட்டே வரும். அதாவது வெயில் நாட்களில் சம்மர் சீசனில் ஏகப்பட்ட இடத்துல சீக்கு வருதுங்க. இன்றைக்கி மட்டும் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 34 பேர் சம்திங் வந்து மெசேஜ் ஃபோட்டோ வீடியோஸ் போட்டுக்கிறாங்க. ஆனால் என் வீட்டில் சேவல் சீக்கு ஆகிடுச்சுன்னா நடக்க மாட்டேனே, ரெண்டு காலம் இப்படி முறுக்கிச்சுன்னா, ரெண்டு காலம் இப்படி முறுக்கிச்சுன்னா நடக்க மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு தீனி எடுக்க மாட்டேன். அப்போது அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்றது அவங்களுக்கு தெரியல, என்ன பண்ண போகணுன்றதும் தெரியல. எல்லாருமே வந்து கரெக்டாக நோட் பண்ணிங்கன்னா வெயில் நாளில் என்ன நடக்கும்? வெயில் அதிகமாக இருக்கும். வெயில் அதிகமாக இருந்துச்சுன்னா என்ன ஆகுனாக்கா தண்ணி வந்து குறைபாடு வரும். நம்ம உடம்புல வந்து தண்ணி தாகம் அதிகமாக இருக்கும், தண்ணி நிறையா தேவைப்படும். வெயில் நாளில் நம்ம எவ்வளோ தான் தண்ணி குடித்தாலும் தண்ணி தாகம் தீராது. தண்ணி நமக்கு உடம்புக்கு வந்து தேவைப்பட்டுட்டே இருக்கும். எந்த அளவுக்கு வேர்க்குதோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி குடிச்சிட்டே இருப்போம். இப்போ நார்மலாக நம்ம மனுஷனாக இருக்கிறதுனால என்ன பண்ணுவோம்னாக்கா தண்ணியை குடிச்சிட்டு இருப்போம். வேர்வை நிறையா வருதா, சரி ஓகே, கொஞ்சம் அளவுக்கு ஓரளவுக்கு சிந்திக்கிற மனுஷன் மாதிரி இருந்தாக்கா கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணியை குடிச்சிங்கன்னா வேர்வை சுரக்குது இல்லையா, அந்த வேர்வைக்கு ஈக்குவலாக நம்ம குடிக்கிற தண்ணி வந்து நம்ம உடம்புக்கு எனர்ஜி கொடுக்கும். ஆனால் கோழிங்க அப்படி கிடையாது. அது போயிட்டு கடையில் போய் கல் உப்பு கொடுங்க, சால்ட்டு கொடுங்க, வாங்கிட்டு வந்து கரைச்சி குடிக்க முடியாது, அதுக்கு தெரியாது. அப்போ அதை வளர்க்குற நம்ம தான் அதை வந்து கேர் பண்ணணும். அப்போது வெயில் நாளில் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா நீங்கள் வைக்கிற கம்பு, கேவுரு, கேழ்வரகு எந்த தானியமான தீனியாக இருந்தாலும் அதுங்களுக்கு வைக்கவே கூடாது, ஸ்டாப் பண்ணிடணும். மற்றபடி நார்மலாக அப்படியே வச்சா கூட நல்லா ஊற வச்சு இல்லை அரைச்சி மாவாக்கி மாவு சாப்பாடாக தான் கொடுக்கணும். அதாவது வெறும் மாவு அரைச்சி அந்த மாவு வந்து தண்ணியில் கரைச்சி கொடுத்தா கூட நோ ப்ராப்ளம், அழகாக சேர்த்து சூப்பராக இருக்கும். இல்லைன்னா சாப்பாடு, இட்லி, தோசை அந்த மாதிரி விஷயங்கள் தான் கொடுக்கணும். அதாவது சீக்கிரமாக செரிமானம் ஆகி வெளியில் வர்றதுக்கு தான் வந்து அந்த மாதிரி கொடுக்க சொல்கிறது. அப்படி கொடுத்தீங்கன்னாக்கா தீனி வந்து தங்காது. ஏன்னா தீனியை சாப்பிட்டு ஒரு தானியங்களை சாப்பிட்டு தண்ணியை குடித்து உள்ளே போய் அதை ஊறி அதை உள்ளார போய் அப்புறமா அரைச்சி தள்ளி வெளியே வர்றதுக்குள்ளே இந்த ஹீட் வெயில் நாட்களில் வந்து ரொம்ப கஷ்டம். அதனால் அரைச்ச தீனி மாவு தீனி கொடுத்தீங்கன்னா எந்த மாவாக இருந்தாலும் சரி, அரைச்ச மாவு கொடுத்தீங்கன்னாக்கா ஈஸியாக செரிமானம் ஆகிடும், ரொம்ப நல்லாயிருக்கும், எந்த பிரச்சனையும் வராது. அப்படி இருக்கும்போது நீங்கள் அதில் எது வேணாலும் கலந்து கொடுத்துக்கலாம். ஒன்று உங்களுக்கு தெரியும் என்ன கொடுக்கணும் எது கொடுக்கூடாதுன்ட்டு. அப்புறம் சப்போஸ் உங்ககிட்ட இருக்கிற கோழிக்கு சீக்கு வந்துடுச்சுனே, நான் இதை கொடுத்தேன் அதை கொடுத்தேன் எதுவுமே முடியல, சீக்கு வந்துடுச்சுனே அப்படின்னாக்கா நீங்கள் முன்கூட்டியே என்ன பண்ணணுன்னாக்கா மெடிக்கலில் போயிட்டு தேவையான டானிக், வெம்ரால் டானிக் வந்து வாங்கி வச்சுக்கணும், கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கணும். அதே மாதிரி சளி சீக்கு இப்போ வெயினால நம்ம உடம்புல இருக்கிற தண்ணி ட்ரை ஆகி சளி சீக்கு வந்து சளி வெளியவே தெரியாமல் தீனி தின்னும்போது பார்த்தீங்கன்னா மூக்கு வழியாக இந்த ஓட்டைக்கு பக்கத்தில் மட்டும் மண் ஒட்டிக்கும். அதை பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்கலாம் இது சளி ஒடிச்சி பிடிச்சிட்டு இருக்கு போல இருக்குது, அதனால வந்து சளி சீக்கு வந்திருக்குன்ட்டு. அப்போ நீங்கள் பண்ண வேண்டிய ரெண்டே விஷயம், ஒன்று விம்ரால் டானிக்கு, இன்னொன்று டெட்ராசைக்ளின். இந்த ரெண்டு மாத்திரையும், அதாவது ஒரு மாத்திரையும் இந்த டானிக்கும் வாங்கி ஒரு மாத்திரையும் கொஞ்சம் டானிக் தண்ணியில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி கலந்து டானிக்கும் ஊற்றி விட்டிங்கனாக்கா பேசாமல் இருக்கும், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். மறுநாளும் அதே மாதிரி ஒரு மாத்திரை போட்டிங்கன்னா க்யூர் ஆகிடும். மறுநாளும் போட்டிங்கன்னா சுத்தமாக ஃப்ரெஷ்ஷாக ஆகிடும். நீங்கள் கண்டிப்பாக பண்ணிங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கிற கோழிகளை காப்பாற்ற முடியும். இல்லைன்னாக்கா படைச்சவங்க வந்தால் கூட காப்பாற்ற முடியாது. ஏன்னா நீங்கள் வளர்க்குற கோழிங்களுக்கு எந்த டைமில் என்ன பண்ணணும், எப்படி இருக்குது, ஏன் இப்படி இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு தீர்வு உண்டு. அப்போ தெரியாதவங்க நம்ம மூலம் மாதிரி போடுறவங்க வீடியோவை பார்த்து தெரிஞ்சு அதை கண்டிப்பாக யூஸ் பண்ணி பயன்படுறதுக்கு அப்புறமா கமாண்டை சொல்லுங்கள், அண்ணா போட்டேன் நான் யூஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றபடி அந்த ஊசி இந்த ஊசி போடுறதுக்கு முன்னாடி யோசனை பண்ணிக்கோங்க, அது வந்து நம்ம வளர்க்குற வெப்பூர் கோழிங்களுக்கு போடலாமா போடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து வாங்கி ஒரு டோஸு ரெண்டு டோஸ்லாம் போட்டு போய் சேர்ந்துடுது. அதனால் வந்து அது பண்ணுறது தெரிஞ்சிட்டு பண்ணுங்கள். தெரியாதவங்களுக்கு நான் சொன்னது சிம்பிளான விஷயம், இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணினா கண்டிப்பாக உங்கள்கிட்ட கோழியை காப்பாற்ற முடியும். பாய் பாய். நான் உங்கள் தாதா பாய்.